Hi, welcome to Geethuzlibrary. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீட்லேயே தந்தூரி சிக்கன் ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக திரும்பி திருப்பி செஞ்சு சாப்பிடணும்னு தோன்ற அளவுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு கப்பை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதில் Kashmiri chilli 2 spoon, normal chilli powder 2 spoon போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டு, உப்பு எவ்வளோ தேவையோ, நீங்கள் எவ்வளோ சிக்கன் பீசஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிடுங்க. நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதனால் வந்து நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. கடையில் பேக்கெட் வாங்கினீங்கன்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட் கொடுக்குமான்னு தெரியல. அதனால் நான் வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இது முக்கியமான ingredient, Everest tandoori chicken masala. Everest brand நல்லாவே இருக்குது இந்த தந்தூரி மசாலா. இது ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி மேத்தி நல்லா வந்து கையில் க்ரஷ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மிக்சரில் போட்டுருங்க. இந்த கஸ்தூரி மேத்தி யூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்கள் டிஷ்ஷுக்கு. அதனால் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒன்று சேர்கிற மாதிரி ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ சிக்கன் பீசஸ் நீங்கள் எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா லெக் பீஸ் இந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா மேலே இருக்க தோல் அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து நல்லா அங்கங்கே வந்து கட்டு கொடுத்து வாங்கிட்டு வரணும். அப்படி இருந்தால் தான் அந்த மசாலா வந்து உங்களுக்கு இந்த சிக்கனில் நல்லா அப்சர்வ் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டு கொடுத்தா தான் இந்த மசாலா வந்து உள்ளுக்குள்ளே நல்லா நம்ம வந்து வைக்கும்போது இது நல்லாவே உங்களுக்கு அப்சர்வ் ஆயிரும். சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா மேலாக நம்ம கட் பண்ணாமல் வாங்கினோன்னா உள்ளுக்குள்ளே சிக்கன் வந்து வெறும் மீட்டு அந்த பச்சை கறியை சாப்பிட்ற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். இது எல்லா பீசஸுமே நல்லா நீட்டாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். கட் பண்ணாத இடத்துல கூட பேலன்ஸ் இருக்கிறத நான் வந்து என்னோட நானே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து சிக்கன் ஃபுல்லாக படுற மாதிரி நீங்கள் பண்ண மசாலாவை ரெடி பண்ணதை நல்லா உள்ள விரல் வச்சு நல்லா உள்ளே வச்சு அதை அமுக்கி விடுங்க, ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. என்ன இது ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணக்கூடியது, இப்போ இன்றைக்கி மத்தியானம் நீங்கள் வந்து தந்தூரி சிக்கனுக்கு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஏர்லி மார்னிங்கே வந்து இதை செட் பண்ணி வச்சுருங்க. இப்போ 1 o'clock சமைக்கிறீங்கன்னா பிஃபோர் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி இதை ப்ரிப்பேர் பண்ணி நல்லா வந்து இது ஊறட்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு சும்மா ஒரு 1 hour 1.5 ஹவர்ஸில் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 ஹவர்ஸ் டைம் வச்சு, ஒரு 2 ஹவர்ஸாவது டைம் வச்சு ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா ஃபுல்லாக உள்ளே அப்சர்வ் ஆகி நீங்கள் சிக்கன் வந்து தந்தூரி பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது நான் ஒரு பீஸ் அப்ளை பண்ணி காமிச்சிட்டேன். இதை மாதிரி நீங்கள் எல்லா பீசஸையும் இதே போல் ரெடி பண்ணிடுங்க.
ஒரு இடம் கூட பாக்கி விடாதீங்க, நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த சிக்கன் மேலே வந்து லைட்டாக ஒரு ஸ்கின் இருக்கும். அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணணும். இல்லைன்னா மேலே அது வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும், அந்த கறிக்குள்ளே போகாது. அதனால் அந்த ஸ்கின்னை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நான் 3 மணி நேரம் விட்டுட்டேன். 3 மணி நேரம் கழித்து தான் நான் வந்து இதை வந்து குக் பண்ணவே ஆரம்பித்தேன். இதுக்கப்புறம் பட்டர், கொஞ்சமாக பட்டர் எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் பீசஸ் மேலே ஃபுல்லாக அந்த பட்டரை அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது இன்னுமே உங்கள் சிக்கனை வந்து டேஸ்ட்டு பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் உங்களோட அவனில் செட் பண்ணிவிட்டு அவனை க்ளோஸ் பண்ணி ஹையில் 12 மினிட்ஸ் நான் செட் பண்ணுறேன். ஹையில் வச்சுருக்கேன். 12 மினிட்ஸ் குக் பண்ணணும். இந்த 12 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி இதை வெளியில் எடுத்துட்டு திருப்பி என்ன பண்ணணும்னா, மேலே இருக்கிற பக்கம்லாம் அடியில் வர மாதிரி, அடியில் இருக்க பக்கம் மேலே வர மாதிரி திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு அகைன் அதே மாதிரி ஒரு 12 மினிட்ஸ் குக் பண்ணணும். பாருங்கள், ரெடி. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இது இப்போ லாஸ்ட்டாக ரெண்டு பக்கம் குக் ஆகி முடிச்சதுக்கப்புறம் கிரில் மோடில் வச்சு ஒரு 4 மினிட்ஸ் செட் பண்ணிடுங்க. இந்த கிரில் மோடு என்ன அப்படின்னா, அந்த மேலே உங்களுக்கு அந்த ரோஸ்டடாக வேணும், நல்லா வந்து ஒரு ஃப்ரை பண்ண லுக் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க, அந்த மேலே கிறிஸ்பியாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அதே மாதிரி கிரில் மோடில் வச்சு ஒரு 4 மினிட்ஸ் வச்சுட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ரெடி ஆயிரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க அடுத்தடுத்து இதை செஞ்சு கேட்பாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.